இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பிரைஸ் மீடியாவுக்கூடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இனிதாய் மாறட்டும். இந்த நாள் ஆசீர்வாதமாக மாறட்டும். இந்த நாள் தியானத்துக்காக எண்ணாகமம் இருபத்தி மூன்று பத்தொன்பதாம் வசனத்தை நாங்கள் தியானிப்போம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுஷ புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. இன்றைக்கு எங்களுக்கு எத்தனையோ பொருத்தனைகளை கொடுக்கிறார்கள். இந்த காரியத்தை நான் செய்து தருவேன், உங்களுக்காக நான் இருப்பேன், உங்களுக்காக உங்களுடைய பக்கத்திலே நான் இருப்பேன், இதை நிறைவேற்றி தருவேன் என்று எத்தனையோ மனிதர்கள் பொய், அதாவது வாக்கியங்களை கொடுப்பார்கள். இந்த இடத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல. ஆகவே அவர் என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவர். அவருடைய வசனம் சொல்லப்படுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சொன்னதை செய்கிற தேவன். காலம் மாறி போகலாம், மனிதர்கள் மாறி போகலாம், சூழ்நிலைகள் மாறி போகலாம். ஆனால் எங்கள் தேவனோ, யெகோவா தேவனோ, அவர் மாறாதவர், அவர் என்றும் உள்ளவர். எபிரேயர் பதிமூன்று ஐந்திலும் சொல்லப்படுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் சொல்லுகிறதை அவர் நிறைவேற்றி முடிப்பார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அது நிறைவேறும். அவர் கொடுத்த வாக்குகளை அவர் நிறைவேற்றி முடிப்பார். வேதத்திலே நாங்கள் பார்க்கிற பொழுது அநேகருக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். அவைகளை நிறைவேற்றி முடித்ததை நாங்கள் வேதத்துக்கூடாக நாங்கள் பார்க்கிறோம். அருமையான சகோதரியே, சகோதரனே, தேவன் உனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கலாம்.
ஆனால் அது நிறைவேறாமல் இருக்கலாம், அது தாமதமாகலாம். ஆனாலும் விசுவாசத்தை தளர விடாதே. உனக்கு அதாவது வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் அதை நிறைவேற்ற வல்லவர். நிச்சயமாக அவர் தொடங்கினதை அவர் முடித்து வைப்பார். அவர் அல்பாவும் ஒமேகாவுமாக இருக்கிறார். உனக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் அவர் நிறைவேற்றுவார். அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். ஆகவே இந்த காலை நேரத்திலே அவருடைய வாக்கை நம்புவோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போகலாம், ஆனால் அவருடைய வார்த்தைகள் என்றும் மாறாது. தாமதமானாலும் அது நிறைவேறும், தாமதமானாலும் அது நடக்கும். கர்த்தர் கொடுத்த பொருத்தனையை, அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றி முடிப்பார். அவரையே நோக்கி பார். இந்த காலை நேரத்திலே தாவீது சொல்லுகிறது போல, எனக்கு உதவி வரும் கன்மலையை நோக்கி நான் பார்க்கிறேன், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாங்கள் கண்களை மூடி நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நீர் நிறைவேற்ற வல்லவர் ஆண்டவரே. கர்த்தாவே, மனிதர்கள் சபிக்கிற பொழுது நீர் ஆசீர்வதிப்பீர். இந்த இடத்துல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க நீர் வல்லவர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த எல்லா பொருத்தனைகளையும் ஆண்டவரே இந்த காலை நேரத்தில் நிறைவேற்றி நீங்க முடிக்கணும்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எத்தனையோ ஆண்டவரே வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் சோர்ந்து போய் உம்முடைய பிள்ளைகள் இருப்பார்களே, ஆனால் இந்த காலை நேரத்திலே அந்த பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்யும், திட நம்பிக்கையை கொடும், உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே நம்ப உதவி செய்யும். நீர் ஒருபோதும் மாறாதவர், அற்புதம் செய்கிறவர். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவாய் இன்றைய நாளிலே ஆசீர்வதிப்பாராக.